ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எங்கள் ஊர் பெரியாச்சிக்கு வந்துட்டு சாமி கும்பிட்றதுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம திருவிழா முடித்தோன்னே எல்லாருமே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷத்துக்கு பாப்பாவோட பாப்பா பிறந்தப்ப போட்ட பூஜை, அதுக்கப்புறம் வந்துட்டு மூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் பூஜை போடுறோம். நாங்கள் வந்துட்டு பூஜை போடணும் அப்படின்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ், நிறைய செய்வாங்க. எல்லாருக்குமே நைட்டு சாப்பாடு இங்கே தான். வித்தியாச வித்தியாசமாக அடை கொழுக்கட்டை அது எல்லாமே நல்லா செய்வாங்க. அது எல்லோரும் சேர்ந்து செஞ்சால் தான் வந்துட்டு சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கட கட கடன்னு அந்த ப்ராசஸில் தான் இருக்கும். என்னென்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கடைசியாக பாருங்கள்.
மம்மம் கேளு. நோந்துங்க போ. ஏடி ராசா வாங்கடி.
இல்லை இல்லை வீடியோ நீங்கள் பாட்டு உட்காருங்க.
மூணு போடுறாங்க, ரெண்டு போடுறாங்க, ஒன்று போடுறாங்க. நீ உள்ள வந்து டீ பார்த்து உட்காந்துருக்கியா? நாங்களாம்
வெயிட்டு குரு.
ஜாக்கிரதா போகணும், கல்லு கீழே இடம் செருப்பு தான் போட்டு செருப்பு போட்டு
வீடியோ. நான் பிடிப்பா, நான் பிடிப்பா, நான் பிடிப்பா, நான் பிடிக்கும். வாங்கி வாங்கி.
சத்யா, பூ வைங்க சத்யா. ரொம்ப வெயிட்டா இருக்கும் பாப்பா, தாங்க மாட்டேன்.
கொஞ்சம் வச்சுக்கோ, அண்ணன் சொல்லிப்பாங்க. அண்ணன் சொல்லிப்பாங்க. என்ன இத்தனை
ஏய், இது பார்த்தா பிடிக்க
போமா கோயிலுக்கு.
பெரிய இலை எடுத்துக்கிறீங்களா? பெருசா?
இந்த அத்தை அத்தை எடுக்கிறான். கோயிலுக்கு போமா, ஜாலியாவா, தூப்படா, பாய். விடு விடு, போட்டோம், பாத்துக்கலாம் விடு.
ஏய், ரவி. என்ன சாம்பிராணி ஒண்ணு அழைக்கிற உன்னை?
பார்த்தீங்களா நாங்கள் என்னென்ன சாமிக்கு வச்சு படைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும்னு சொல்லிட்டு. எப்பயாவது டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக நான் அதை டீட்டெயிலாக எடுத்து போடுறேன். அப்புறம் வந்துட்டு சாமியை நல்லா பார்த்தீங்களா, சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சேஞ்ச் இருக்கும்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இயர் ஏதாவது ஒரு சேஞ்ச் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு சாமியை பார்த்தோன்னே ஒரு மைண்டில் ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிச்சுல, அந்த பாசிட்டிவ் வைப்போடையே நாங்களும் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நல்லபடியாக எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிவிட்டு மைண்டுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ரீயாகவும் நல்ல திருப்தியாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ம முகிலன் தான் கொஞ்சம் அராத்து அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க, மற்றபடி யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணல. எல்லாமே வந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் வந்துட்டு இது இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து டேஸ்ட் பண்ணாங்க. ஸோ டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வீட்டுக்கு திருப்தியாக கிளம்பிட்டோம்.
நீ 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 நீ.